வீட்டு வேலைகளை கண்ணோக்கமா இருக்கிறேன்.
இல்லை, தன்னுடைய வீட்டு என்ன மனைவி வந்து தன் வீட்டு காரியங்களில் கண்ணோக்கமாக இருக்கிறாங்க.
அதைத்தான் முதல் சொல்லுவேன்.
வீட்டு காரியங்கள் கண்ணோக்க குறைகளை பாட சொல்லி நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எங்களுடைய வாழ்வில் வந்து இல்லை என்ற வார்த்தை
இல்ல எங்க சொல்றேனுங்க இத பாத்தீங்களா? அரிசி மா புட்டும் தான் நான் சாப்பிட போறேன். நல்லா சூப்பர்.
அம்மா என்ன கூட்டி போமா, அம்மா என்ன கூட்டி வா.
அம்மா கூட்டி கொண்டாருதோ அப்பாக்கு கடையில் தலைனுக்க சொன்னாலும் உடனே சொல்லும் அம்மா ரெட்டியா கட்டு அப்பா அனுப்பி நம்புறது
இல்லை தானே வேணும். நான் எல்லாத்தையும் நிறைவாக தானே பேசுகிறது. ஆனால் இது எனக்கு தலை இழுக்கிற
என்னோட கூடவே இருந்து என்னை வலை.
கூடவே இருந்து என்னை வழிநடத்தி
வந்துட்டு
நேரமாக பாய் பாய்.
பாய். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் செய்கிறேன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களை வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து முதலாம் தேதி, 7ஆம் மாதம் முதலாம் தேதி என்ன
ஜூலை மாதம் 1ஆம் தேதி. இந்த மாதம் நல்ல ஒரு நாளாக சந்தோஷமான மாதமாக.
சந்தோஷமான மாதம்,
ஸோ
ஃபுல்லாக அந்த மாதம் ஃபுல்லாக ஒரு நாள் மட்டும் அப்படி
மனுஷியை வந்து சொல்கிறேன் என்னென்னா, இந்த மாதம் ஃபுல்லாக சந்தோஷமான நாளாகும்.
இந்த மாதம் ஃபுல்லாக, இந்த நாளில் இந்த மாதம் ஃபுல்லாக
ரைட், அப்போ நல்லா மனுஷின் வாயிலிருந்து வருகிற வார்த்தையெல்லாம் மந்திரம் மந்திரம்.
மந்திரம் அப்படியாகட்டும்.
அப்போ அதை நான் சொல்கிறது, நம்ம வீட்டில் இருக்கிற மனுஷி வந்து குறைவுகளை பேசக்கூடாது, மற்றவருடைய குற்றங்களை பேசக்கூடாது, அப்படி இப்படி பேசக்கூடாது. நாங்கள் நன்மையை பேசுவோம். உங்களோட நினைக்க மனசி வீட்டோரங்களில் நல்ல நல்ல கனி கனி பாருங்க, மாம்பழம் கனி கொடுக்குற சாயல் இருக்கும்னா, நல்ல வார்த்தைகளை பேசுகிற சாயல் இருக்கும்பொழுது அந்த வீடு வந்து நல்லா அமையும்.
மாம்பழம் சாப்பிடுங்க.
அதுக்காக கணவனும் வந்து அப்படி இருக்கிறாரு. கணவன்
கணவன் எப்பவும் அன்பா இருந்தா மனைவி கனி கொடுத்து கொண்டே இருப்பா.
கணவன் எப்பொழுதும்
எல்லா குடும்பத்திலேயும் இது ஒரு இது.
அன்பாக கணவன் வந்து அதனுடைய சாயல் வந்து அப்படி தான் என்ன, அது கடவுளுடைய அந்த பிரமாணம், அந்த படைப்பு வந்து அப்படி மனைவி இடத்துல வந்து எப்பொழுதும் அன்பாக இருக்கும்படியாக நீ காட்டுற அன்புல அந்த வீடு கட்டப்படணும். அதே போல் மனைவியும் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது, கர்த்தரை கனம் பண்ணுகிறது. அதே போல் தன்னுடைய சொந்த புருஷனையும் கனம் பண்ணும்பொழுது அதனுடைய வார்டு இந்த வீடு வந்து மகிமையினால் சூட்டப்படும். நல்லாக கடவுளுடைய நாமம் அங்கே மகிமைப்படும். அப்படி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த மாதத்துக்குரிய நல்ல ஒரு வாக்குத்தத்தம் என்ன, சங்கீதம்ல ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது என்ன, கர்த்தர் உன் கேடகமும் உன் தலையை உயர்த்துகிறமாய் இருக்கிறார். நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து நாங்கள் விசுவாசிக்கணும். கர்த்தர் என் கேடகமும் என் தலையை உயர்த்துகிறமாய் இருக்கிறார் என்பதை நாங்கள் விசுவாசித்தால் கட்டாயமாக அவர் நம்மை உயர்த்துவார். அப்போ அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவனுக்கு சொல்லுறது என்றால் என்ன, நாங்கள் அதுக்கு கீழ்ப்படுகிறோம், அதுக்கு அதை கேட்டு நாங்கள் அதன்படி செய்கிறவர்களாக இருக்கிறோம். அங்கே தான் நாங்கள் வெற்றி உண்டாக போதானே. திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி நாங்கள் செய்கிறவர்களாக. அப்போ இந்த மாதத்தில் நாங்கள் அதை உறுதியாக எழுதி கொள்ள வேண்டிய, உறுதியாக நாங்கள் சிந்தனையில் போட்டுக்கொள்ள வேண்டிய, அதன்படி செய்கிறவர்களாக, அதன்படி நடந்து கொள்கிறவர்களாக. ஸோ இந்த நல்ல நாள், இந்த மாதம் ஜூலை மாதம், ஜூலை 1 இந்த நாள் நம்முடைய பேச்சுகள், நம்முடைய நடத்தைகள் அப்படி இருக்கணுமென்றதை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்வு வந்து அவ்வளவு நன்றாக அமையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் வந்து அவ்வளவு சந்தோஷமாக அமையும் என்றால் நம்முடைய இந்த நாளுக்குரிய என்ன நல்ல நடத்தைகள், நல்ல பேச்சுகளால் நம்முடைய வாழ்வை அலங்கரிக்கும் பொழுது அது நன்றாக இருக்கும். அதில் வந்து கடவுளுடைய நாமம் அங்கே மகிமைப்படும் என்ன அவர் அப்பொழுது நாங்கள் சொல்லலாம் என்ன, கர்த்தர் என் கேடகமும் என் தலை உயர்த்துவருமாய் இருக்கிறார், அவருடைய மகிமையாக இருக்கிறார் என்று சொல்லி எனும் நாங்கள் வளர்ச்சிக்குள்ளாக போக நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளுக்குரிய காணொலி நாங்கள் என்ன பதிவு செய்ய போகிறோம்னு சொன்னால், இன்றைய நாளுக்குரிய வேலை, ஏன் இன்றைய நாளுக்குரிய செமினாக்குரிய வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள்லாம் காலமெல்லாம் உஷாராக சாப்பிட்டோம், சும்மா அதெல்லாம் முடிஞ்சு அதெல்லாம் எடுக்கிறோம்னால் எனக்கு கொஞ்சம் இன்றைக்கு நேரம் போதாமல் இருக்கும். காலையில் எல்லாம் விடிய காலம் இருட்டோடு எழும்பி தன்னுடைய வீட்டு காரியங்களில், வீடு தன்னுடைய நோக்கம், தன்னுடைய வேலைகளில் கண்ணோக்கமாக இருக்கிற முதலாவது கர்த்தரை கனம் பண்ணுற, கர்த்தருக்கு நன்றி சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் அடுத்த ஆக
ஆனா அவர் வந்து முதலாவது கத்தரை விட சொல்ற வசனம் தானே, முதலாவது இருட்டோட எழும்பி வீட்டு வேலைகளை கண்ணோக்கமா இருக்கிறாங்க.
இல்லை தன்னுடைய வீட்டு என்ன மனைவி வந்து தன் வீட்டு காரியங்களில் கண்ணோக்கமாக இருக்கிறான்னா, வீட்டு காரியங்கள் கண்ணோக்கமாக இருக்கிறான்னா அந்த மனைவிக்கு வந்து விளங்கிக் கொள்ளணும்.
அதைத்தான் முதல் சொல்லுவார் அவர்.
நான் கண்ணோக்கமாக இருக்கிறதே இன்றைக்கு அவர் கொடுத்த வசனத்தினால அந்த வசனத்தை நான் கனம் பண்ணுகிறேன், அதுக்கு கீழ்ப்படிகிறேன். ஸோ அவர்கிட்ட முதலாவது அன்பு கூறுவோம். அப்பொழுது எங்களுக்கு நல்ல ஒரு சமாதானம் ஆளுகை செய்யும். என்ன ஸோ அப்போ இந்த நாளுக்குரிய நாங்கள் வேலைகள் வந்து அப்படித்தான் என்ன அப்படி அமைய போகுது நல்லதாக இன்றைய நாளுக்குரிய வேலைகள், இன்றைய நாளுங்கிற ஜூலை மாதம்.
நல்லதாமே. நீங்க இன்றைக்கு வந்து லிதியா குட்டிக்கு ஒரு வடிவான சட்டை ஒன்று தைச்சுட்டாங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு கேட்கிறேன்,
ஸோ இன்றைக்கு ஆ ஏ
ஏன்னு சொன்னா நாளைக்கு போடுறதுக்கு அவாக்கு ஒன்று தேவை.
தேவை சரிப்பா
நாங்கள் வந்து புது உடுப்பு இருக்கு, அவாக்கு இல்லை புது உடுப்பு
பத்தியில் பிறகு குறைகளை பாட சொல்லி படி.
இல்லை. எங்க சொல்றேனுங்க இத
நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எங்களுடைய வாழ்வில் வந்து இல்லை என்ற வார்த்தை ஓ
பாத்தீங்களா மக்கள்? ஐயோ இப்ப இல்ல என்னட்ட உங்கள்ட்ட வந்து எக்ஸ்ட்ராவா எல்லாம் இருக்கு, அவாட்ட வந்து இருந்ததெல்லாம் முடிஞ்சிட்டு. அப்ப அவாக்கு வந்து நாளைக்கு புதுசா போடணும்,
இருந்ததெல்லாம் முடியலை, இருந்ததெல்லாம் முடியலை, இருந்ததெல்லாம் இருக்குது. ஆனால் வாக்கு போடலாம், பிறகு போடலாம், என்ன பிறகு போடலாம்.
பிறகு போடலாம். நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள்.
சரி, நாளைக்கு
அப்ப நாளைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே புது உடுப்போட நிக்க போறோம். வந்து இப்ப லிதியா குட்டிக்கு வந்து ஒன்று தேவை.
அப்போ லிதியாவுக்கு கொண்டு தேவை தையுங்கோ. ஸோ அப்போ
அதுதான் சொல்றேன். நீங்க உடனே தையும், நான் அதைத்தான் சொன்னேன். ஆள் என்ன கேட்டது என்ன, ஏன் என்னத்துக்கு என்ன சொல்ல வேண்டியா கிடக்குது விளக்கத்தை.
இல்லை, நான் என்ன சொல்லுவாருன்னா, இந்த இல்லை என்ற வார்த்தை வந்து யூஸ் பண்ண வேண்டாம் நம்மளுடைய அப்படின்றத வந்து நம்ம சில நேரங்களில் நம்முடைய வாழ்வில்
நான் முதலே அப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னான். இன்றைய நாள் வந்து முதலாம் தேதி நான் இப்படி உங்களை கேட்கிறேன்.
கேளுங்க, அது ஓகே, சந்தோஷம்.
அப்ப பேசாம
சரி, நான் விரும்புகிற சொல்கிறேன், நம்மளுடைய குறைவுகளை பேச வேண்டாம்.
ம்
நம்முடைய நிறைவானவர் நமக்கு தருவார் என்ற விசுவாசத்தில் நாம் வளருவோம் என்றுதான் நம்முடைய நோக்கம். அப்புறம் இன்றைக்கு காணப்படுற சூழ்நிலைகளை பேச வேண்டாம். கடந்து வந்த நாட்களில் சில நேரங்களில் நாங்கள் பேசி நடந்து கொண்டிருந்தாலும் இனி அப்படி நடக்கிறது இல்லை. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார் என்ன, நான் உன் கேடகமும் மகிமையும் தலைவர்த்துவனாக இருக்கிறேன்னு சொன்னார்னா நிச்சயமாக அதுக்குள்ளாக நாங்கள் கீழ்ப்படிஞ்சு அதன்படி நடந்து கொண்டு போய் நிச்சயமாக நடக்குமே என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோமே. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு இந்த ஜூலை மாதம் ஃபஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமாக நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக மாத்திரமல்லாக அதை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கும் பொழுது நிச்சயமாக அவர் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக இருந்து இந்த மாதம் நன்மையாக நடத்துவார் என்ற கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் உறுதியாக சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை மிச்சத்தை நாங்கள் தொடர போகிறோமே.
ஓகே
வாங்க போகலாம்.
ஓகே,
இது வந்தா
வாங்கோ,
வேணுங்கோ
சட்டை போட வாங்கோ.
வேணாங்கோ
சரி, கலைக்க போகுது எனக்கு வாங்கோ.
யோனி யோனி
ம்
இப்படியே காலையில் என்ன விளையாட்டு போல இப்படி தான் கொஞ்சம் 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 காலையில் கொஞ்சம் நிற்பா, பிறகு உஷாராயிரும் பிள்ளை. என்ன காலையில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் நிற்பா, உஷாராயிரும் அப்புறம்.
நேசரியால வரைகளும் சுட்டியான அமைதியாக ஒரு வாசியா இருக்கும் பார்க்க தெரியுமா?
ம்
சுட்டியா சோர்ந்து களைச்சு வேர்த்து இப்ப வெக்கதான் இஞ்சன.
அம்மா என்ன கூட்டினோம்.
ஆ
அம்மா என்ன கூட்டி வா. அம்மா என்ன கூட்டி வா.
சு அம்மா கூட்டி கொண்டாடுறதோ? அப்பாவுக்கு கடையில வேலை என்னதான் அம்மா வரு, சும்மா வர்றது அம்மா. இப்போ சிலிண்டர் முடிஞ்சா அம்மா அடுப்பில் சமைச்சு கொண்டு இருக்கிறேன். இது அவரை அம்மா சமைச்சு வைப்பேன் என்ன?
மெல்லி ஏ பி
சரி காட்டுங்கோ. இந்த சட்டை தச்சு தந்து லிதியாக்கு அப்பா என்ன வடிவா இருக்குதோ?
அப்பா
வடிவா இருக்குதோ? ஆ சு அம்மா ஏன் இந்த கொஞ்சல்
அம்மா போறீங்க அங்க
கோழி போட்டுது விட்டாச்சு
ஆட்டு
ஆக்கலிட்டு.
ஏன கட்டிட்டு
லிதியா குட்டி வந்து விடிய காலை பாருங்க அப்பா குளிக்க வாத்து இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறான்னு. ஆ குளிக்க வாத்தது. சரி லிதியா குட்டி வாங்க.
பாருங்க, விடிய காலை என்ன உஷாராம ஓடிப்பட்டு திரியிறான். சு
இப்போ மட்டுமா விடிய எழும்பினா இன்றைக்கு காலையில் சாப்பாடு வந்து புட்டும் மாம்பழம்.
விடிய காலம் ஓடிப்பட்டு திரிஞ்சோண்டே இருக்கிறேன்.
சரி என்ன செய்யணும் நான்? பவுடர் பூசி லிதியா குட்டி பூசுகிற பவுடரை பாருங்க. இந்த பவுடரை நாங்கள் பூசலாம், பேபி பவுடரை நாங்கள் பூசுகிறாங்களோ அதுலேயும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது தானே. இது அன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நான் வந்து பேர் என்ன பேர் பேருண்டா இல்லையோ பேரெல்லாம் அது நைட்டில் பூசுறேன்.
நீங்களே என்ன கிரீம் பூசுறீங்க? பேரில் வழி அப்போ நைட்டில் பூசுகிறோம் எது அவ எனக்கு கொஞ்சம் பூசி விடணும்.
நான் பூசுறேன்.
நீங்கள் பூசி போட்டு ஆச்சா ஆச்சா தாங்கன்னு பூசி போட்டு தான்
உங்களுக்கு பூசி வரணும் என்ன கொஞ்சம் இல்லை இல்லை உண்மைக்கு மக்களை நான் நைட்டு பூசி இல்லை.
நான் பூச்ச வச்சேன் யாச்சு பூச்சுவேன்.
நான் வந்து ஏன் பூசினான்னு சொன்னால் அவர்கிட்ட பிறந்த நாள் வருது, அவருக்கு எல்லா நேரம் பூசி விட மாட்டேன். பிறந்த நாள் வருது கொஞ்சம் வடிவாக இருக்க மாட்டேன்.
இல்லை உண்மையில பூசுற நீங்கள் நைட்டில்.
ம், திரும்பி திரும்பி.
அம்மா அந்த போட்டுறேன்.
இது போடுவோம், தலை எழுத்துட்டு போடுவோம்.
நான் காலையிட்டு போல.
சொக்ஸ் எல்லாம் பிறகு தான் போடணும்.
ம், தலை எழுத்துட்டு.
லிதியாக தலை இழுக்கிறது வந்து கொஞ்சம் நானும் பழகணுமே என்ன?
பழக வேண்டிய பல அமைனத்தை எல்லாம் பழகிறது தான் பெரிய பிரச்சனை.
முக்கியம் பழகணும் தான். இப்போ நாம் பழக வேண்டிய காரியங்களை பழகினா தான் சொல்லிக் கொடுக்கலாம் இல்லை குடும்பங்களுக்கு.
அதுதான்.
குடும்பத்துக்கு.
லிதியாவுக்கு வந்து பாருங்க, நாங்கள் வந்து முன்னுக்கு இந்த மங்கி விட்டுட்டு பின்னுக்கு தான் நம்ம வளர்க்க போகிறோம்.
நாங்க தலைமொழி நாங்க.
தலைமுடி வெட்ட லிதால அதுன்னு இப்படி தான் லிதியா தலைமுடி பின்னால் வளர்க்க போகிறோம் நான். லிதியா
தங்கச்சிக்கு.
இப்படி இழுக்க வடிவாக கிடக்கு, பின்னுக்கு கட்டிடுங்க ஒரு கொஞ்சம்.
அப்படி வராது பின்னுக்கு.
ஏ.
அது பின்னு கொஞ்சம் கட்டு.
கொட்டை.
ம், சரி, நிமிடம் நிமிடம். லிதியாவுக்கு வந்து தலை இழுக்க சொன்னாலும் உடனே சொல்லும், அம்மா ரெட்டியாக கட்டணும்னு சொல்லுமே லிதியா.
இப்படி.
ஆ.
இது என்ன செய்தி?
உச்சி பிடிக்கிறேன்.
பேபி.
ஆ.
பேன் பார்க்குறேன் லிதியாவுக்கு இங்கே பேனுங்கிற பார்க்குது. அம்மாக்கு பேன் இல்லை லிதியாக்கு.
லிதியா குச்சி படி வருதா?
அம்மா.
லிதியா கத்துன உச்சி.
பிடிச்சு.
என்ன எத்தனை உச்சி?
சில சொல்லிடுவாங்க ரெட்டை உச்சி ஒற்றை உச்சின்னு.
அம்மா இப்படி செய்.
இல்லை, எங்கடையில் பரம்பரை ரெட்டை உச்சி எல்லாம் இல்லை, ஒற்றை உச்சி தான்.
அதுவும் அப்படியா?
அது பரம்பரையாக தான் கூட வார உச்சி.
அம்மா இப்படி செய்.
அப்பாக்கு இருக்க உச்சி ரெட்டை உச்சி.
அதெல்லாம் எனக்கு ஜாம் இல்லை. இப்போ ஆக்கெல்லாம் கதைக்கிறேன் நம்ம இப்போ.
அதான் சொல்கிறேன், அப்படி இருந்தால் தான் பெரும் தேவை இப்போ எனக்கு. லிதியாக இல்லை, ஒற்றை உச்சி தான். எழுதியா குனிங்க குனிங்க பிள்ளை குனிங்க குனியுங்க அவன் கீழே குனிங்க.
குனிங்கோ குனிங்கோ குனிங்கோ.
அப்படியா அப்படியா?
பாருங்க தலை இழுக்கிறது அப்படி தான் சின்ன பிள்ளைகளுக்கு தலை இழுக்கிறது.
ம்.
காயை பார்த்து கற்றுக்கொள்ளணும்.
ஆ, கற்றுக்கோ, எல்லாருக்கும் தெரியும் தானே அப்படி தலைகளுக்கு.
சில ஆக்கள் பார்த்து பழகினும் தலை தலை இழுக்கிறது என்ன மாதிரி தலை இழுக்க தெரியாக்கள் பார்த்து பழகினும்.
அம்மா. அம்மா.
உங்களை மாதிரி ஆம்பளைகளுக்கு தலைகளுக்கு தெரியாம சிலதுகள் இருக்குங்க, சொல்லக்கூடாது.
ஓ, அது நான் என்ன மாதிரின்னு தான் சொன்னேன்.
ஆ, உங்களை மாதிரி பிறகு
எங்கள்கிட்ட இருக்கிற சில குறைவுகளை நாங்கள் சொல்லத்தானே வேணும்.
தப்பா நினைப்பேன் பிறகு தலைகளுக்கு தெரியும்.
நான் எல்லாத்தையும் நிறைவாக தானே பேசுகிறது. ஆனால் நிதியா அந்த தலை இழுக்கிற விஷயம் தான் நான் கொஞ்சம் சரியாக அதையும் பழகிட்டேன்டா சரி, எல்லாம் நிதியாக்கு நான் செய்து கொண்டேன் நேசரில் விடுவேன்.
நாலு. நாங்க
என்ன
சாப்பாடு இதுவியலோ
தேசிய.
சாப்பாடு என்ன? அது என்ன குழந்தையா? அள்ளி அள்ளி சாப்பிட்டு போடும் தானே வரல.
என் குழந்தை தான் நிதியா குழந்தை தானே எழுதியா? ம்.
படிக்க அவளுக்கிட்டா.
என்ன படிக்க வலிக்கிறா? நாங்களாம் கொண்டு விட்டோம். லிதியா குழந்தை எங்களுக்கு எழுதியா?
லிதியா குழந்தையோ பாப்போம்.
ஆ
லிதியா குழந்தையோ?
ஆ
ஆ ஆ, லிதியாவே சொல்லு, தானே குழந்தை இல்லை. யார் குழந்தை? தங்கச்சி தம்பி என்ன குழந்தை என்ன? அது குழந்தை, அதுவும் குழந்தைகள் இல்லை, அதுவும் இப்போ ஒரு வயசு ஆயிட்டு.
தங்கச்சி எங்க இருந்த?
ஆ.
சரி,
காவல் சத்தம் கேக்குது.
கால் சத்தம் கேக்குதானே?
ம்.
ம். வீடு இருக்க வேணும். வீடு காவ இருக்கணும்.
வீடியோ சொல்லு தம்பி, காலம் சொல்லு தான் வீடியோ எடுக்க வேண்டாமா?
கான் சொல்லுதோ?
ஓமா.
ம்.
ஏன் அப்படி சொல்லுது காகம்?
ம், சரி. ஆனால் புள்ள அப்படியே நேசரியால் வரையக்கலையும் குழப்பாவே இருந்தாலே எழுதியா? ஆ. ம், புள்ள என்னங்க?
ம்.
எங்க பூலாண்டு? இந்த பிள்ளைங்க அடிக்கடி பூலாண்டு துளையுது. எங்கடா பூலாண்டு?
வித்யாவுக்கு தான் புழு வேண்டெல்லாம் பை பை அதெல்லாம் இருக்கும்.
அது பை பையா வாங்கினா அப்படியே இருக்கிறது. சரி, வருங்க வருங்க வருங்க. கடவுளே, நல்லா செய்வினோம். இது ஆட்டம் இருக்கும் லிதியா.
ஏன்?
லிதியாவுக்கு தலை முடி வளர்த்துட்டு பின்னி கட்ட வடிவாரு.
அவ்வா அம்மா.
லிதியா, லிதியா, கம்மில பாரு. லிதியா, நாளைக்கு அப்பா பிறந்த நாள், என்ன கிஃப்ட் கொடுக்க போறீங்க?
என்ன கேட்கிற?
என்னங்க?
என்ன கேட்க போல?
என்ன கேட்க போறியாமா? நீங்களும் எல்லா பிறந்த நாள் ஓடி போவீங்க கேக்கு வெட்டுறதுக்கு. அப்பாவுக்கு என்ன பிரியன்? அது உங்களோட அப்பா
அப்பாக்கு கேக் வெட்டுவேன் நான்.
கேக்கு வெட்ட வேண்டாமோ? ஏ கேக்கு வெட்ட வேண்டாமா?
வரேன் வரேன் செய்வல.
நான் தான் வெட்டுவேன்.
லிதியா வெட்டுவீங்களோ? சூப்பரா. லிதியா தானே அப்பா கேக்கு வெட்டுமா நாளைக்கா? வேற என்ன செய்வீங்க? பாட்டு படிப்பீங்களோ அப்பாவுக்கு நாளைக்கு? ஆ லிதியா பாட்டு படிக்கும் நாளைக்கா? என்ன இந்த பிள்ளை ஒரு இடத்துல இருக்காது. விடிய காலமேல வீடியோ பார்க்குற அம்மாக்கள் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்களும் தலை இழுத்து வர்றீங்க. சில பேர் வந்து வளர்ந்த பிள்ளைகளுக்கும் தலை இழுக்கிறது தெரியுமா?
ம்.
14 13 வயசு பிள்ளைகளுக்கும் தலை இழுக்கிறோம். ஆனால் நாங்களெல்லாம் அந்த நேரமே நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து நாங்களே எங்களுக்கு தலை இழுத்து கொண்டு போவோம். ஆனால் வடிவு இருக்காதான், ஒன்று மேலே ஒன்று கீழே எல்லாம் இருக்கும். ஆனால் நாங்களாம் இழுத்து கொண்டு போகிறோம். சின்ன வயசுலேயே நாங்கள் இழுப்போம்.
ஆனால் லிதியாவுக்கு வளர்த்த அப்புறம் இழுக்குதல்ல லிதியா?
சரி லிதியா பாருங்க.
லிதியாளுக்கு
ஐயோ லிதியா என்ன போல அப்படியே தெரியுமோ? அந்த வேலையிலெல்லாம் சின்ன வயசுலயே பழகிடும் லிதியா. என்னவா இருந்தாலும் இப்பவே அவ அந்த உடுப்புகள் துவைக்கிற விதங்கள் கூடுதலா வந்து உடுப்பெல்லாம் போட்டா தானே மழை மலன்னு துவைச்சு கொண்டே போடுமா, தானே உடுப்பெல்லாம் காய விடுமா. நம்ம
நான் குளிச்சா இந்த உடுப்பை வந்து தான் துவைக்கிறேன்னு சொல்லும்.
சரி உங்களோட உடுப்பை நீங்களும் துவைக்கணும்.
அது நான் துவைக்கிறேன் இல்லை, தான் வந்து அந்த துவைக்கிறேன்னு சொல்லு.
எந்த உடுப்பை நீங்க துவைக்கிறீங்க?
பாருங்க அவ என்ன சொல்லு.
எந்த உடுப்பை நீங்க துவைக்கிறீங்க? நான் தான் உடுப்பு துவைக்கிறேன்.
நான் இல்லை இல்லை, சில நேரம் ஒன்றில் இருந்தால் கூட அதை எடுத்து தண்ணிக்க போட்டு துவைச்சோன்னிப்பா.
லிதியா நீங்க நிமித்திருங்க, தலை பிழைக்குது, நிமித்திருங்க அம்மா. அப்படியே எழுத்துற நேரம் போது இல்லை, கே நேரமா கொண்டு விட நிக்கிறேன். சரியா பூலானி தாங்க பிள்ளை. இப்படியே நம்ம இருக்கிறீங்க. விடிய காலம் பிள்ளை கொஞ்சம் அலுப்பு தான் என்ன? ஓகே லிதியா குட்டிக்கு தலை முத்தாச்சு. 3 வயசுல வாக்கு. ஏன்னா இது ஒவ்வொருக்கா நாங்கள் வந்து இப்படித்தான் வாக்கு வந்து தலைமுடி வளர்க்குறது என்ன? இந்த முறை முடிவு எடுத்தாச்சு வளர்க்கத்தான் வேணுமென்று. இந்த லிதியாவுக்கு வந்து தலைமுடி விருப்பமாக
அவங்களுக்கு ஏஞ்சிருக்குது.
காலை கீழே விடுங்க. பாப்பா
பூனை இருக்குது.
ம்
போன் அடிக்குதா? காட்டுங்க மங்கியை காட்டுங்க. மங்கி மட்டும் நாங்கள் கொஞ்சம் வெட்டி விட்டா நல்ல மேடம்
ம்.
நீண்டுட்டு இல்லை, அது நாங்களே வெட்டி விடலாம் வேணும். இப்படி தலை இருந்துச்சு முன்னுக்கு மாட்டு போன் அடிக்குதோ அடிக்கட்டும்.
பூனை இருக்குது.
ஓகே இப்போ அடுத்தது வந்து என்ன செய்ய போறோம்
அப்பா பூனை
ஆட்ட ஃபோன் அடிக்குது அம்மாண்ட.
லிதியா? அடுத்தது வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் பாப்பா?
ம்.
சப்பாத்தும்
வடிவா கட்டுறேன். நான் கூட வந்து ரெட்டியா கட்டுறேன், ஒட்டியா தான் கட்டுறேன்னு சொன்னா கொஞ்சம் லேட்டா வலிக்கிறேன்னு சொன்னா மழை மழை ஒட்டியா கட்டி விட்டுருவேன். இல்லையா? சொக்ஸ் போட போகிறேன். கூடுதலாக சின்ன பிள்ளைகளுக்கு சொக்ஸுகள் போடுறதே சில பேர் குறை வேணும்னு சொன்னா ஆளுங்க சொக்ஸ் போடுறேன்டா.
தங்கச்சிக்கு தோஸ்
சப்பாத்தி தான் கூடுதலாக போட்டு கொண்டு போடுறது.
அபப
ஆனால் லிதியாவுக்கு வந்து நான் சின்னதுலேருந்தே சொக்ஸ் போட்டு பழகிட்டேன்.
அபப
லிதியா
அப்பா என்ன அப்பா?
அது சொல்றது எனக்கு காலப்பத்தி என்ன கொஞ்சம்
ம்.
அபப.
நேற்று கடற்கரை போனேன். ம்.
கழுத்தம் கழுத்தம் காலை நினைக்க போகணும் மேடம்.
காலை நைக்கு
சரி காலை நட்டுங்க.
ஏஞ்சி வந்தடா திஞ்சிவ
சொல்லாட்டு பேரும் மல்ல மட்டும் சொல்லுவார்.
ஒரு நாள் ஒரு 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 2-3 மணி நேரம் அவையோட பழகினாண்டா நித்திரையில வரும் வாயில ஏஞ்சல்
வரமாட்டேன் வந்ததுடா.
நேற்று வரையில அண்டைக்கு
எப்படி வச்சு
நேற்று வந்து விளையாடி போட்டு அவளுக்கு அந்த ஒரு வீட்டை போறோன்னு ஊக்கம் மாதிரி வந்துட்டுது. போப்புறனே வீட்டை நான் மாதிரி அம்மா வீட்டை அம்மா வீட்டை போக வேண்டாம் அம்மா வீட்டை பாவமாக கிடந்த அப்படி எனக்கு இப்போ லிதியா அந்த சில நடவடிக்கையில பார்க்க மனசுக்கு கவலையாம
அங்கே கூட அப்படிதான் சொல்கிறேன்.
எனக்கு கடற்கரையில இழுத்து விட்டுட்டு
இருக்கிறது. லிதியா வந்து அந்த அன்புக்கு லிதியா குட்டி என்ன லிதியா
கடற்கரையில இழுத்து விட்டுட்டு கடற்கரையில.
இஷ்டப்பட்டுட்டுதா? லிதியா கடற்கரை இப்போ விருப்பமா? ஆ ம்
1 2 3 4 5
ம் ம் படிப்பு சொல்றது 7.
1 2
இன்றைக்கு லிதியா வந்து லிதியா ஒவ்வொரு நாளும் நர்சரியில் என்ன படிக்கிறேன்னு வந்து சொல்லுமே.
குக்குடுக்கு
ஆ
கோடி விட்டாச்சு.
டச். சரி சொக்ஸும் போட்டேன். இந்த சொக்ஸ் தான் நல்ல வந்து தெரியுமா? கீழே வந்து வெள்ளை கருப்பாக இருக்கிறது நல்ல.
நாங்க வாங்கினாங்க, நாங்க அங்க போய் வாங்கினாங்க.
நான் ஒவ்வொரு நாளுமே வந்த உடனே லிதியான உடுப்பெல்லாம் துவைப்பேன். நாங்கள் சின்ன பிள்ளை
ஓ
அங்க நேசில இப்படி அம்மனுங்கள் இங்க வாங்க காட்டுல.
தானே, சில வேளை அழுதாலோ சினந்தாலோ டீச்சர்ஸ் மேம் வந்து தூக்கி வச்சிருப்பேன். அப்புறம் சாப்பாட்டு போடுங்க வரும்.
போடுங்க சப்பாத்தை போட்டு, சப்பாத்தையும் போட்டு.
கூடுதலாக வந்து சொல்லுவா அம்மா இன்றைக்கு என்ன கஸ்தூரி டீச்சர் தூக்கினவான்னு சொல்லுவா. அப்போ தெரியாது டீச்சர்ஸ் மேம் தூக்குற கொள்ற நாங்கள் நீட்டாக எழுதியா குட்டியை கூட வந்து போடுவோம்.
ஞோனி ஞோனி எஸ்டாப்பா
அந்த சப்பாத்தை மட்டும் எங்கேயோ மண்ணுக்குள்ள விட்டு சரியாக பிரட்டு முந்தினா தான் துவச்சேன்.
ஓப்பனிங்.
சரி ரங்குவா.
அம்மா கோல் வந்துட்டே இருக்கம்மா.
அது வந்து என்னன்னு சொன்னா தம்பிக்கு எடுத்துதான் விட்டுருவோம். சரி பிள்ளை ரங்குங்க.
ரைட்.
இனி பிள்ளை என்ன செய்ய போகுது போகுது. சரி ரங்குங்க. வடிவா இருக்குன்னு சொல்லுங்க. வலிக்கிட்ட சுத்தி காட்டுங்க.
அப்படியா? சரி சரியோ சரியா. அன்பின் பிதாவே, சத்தமா சொல்லணும். அன்பின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். இந்த நல்ல நாளுக்காக நன்றி. நீர் என்னோட கூடவே இருந்து என்னை வழிநடத்தி காத்து கொள்ளுகிறதுக்காய் நன்றி. நீரே என் ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் எல்லாமாய் இருந்து என்னை காத்துக்கொள்ளும். இந்த நாளில் என்னை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். பாய்.
சரி, பிள்ளை பேக்கை கழுவுங்க. என்னென்ன கழுவுறது? பேக்கை கழுவுங்க. அச்சும். சரி, பிள்ளை நர்சரி அளவு தடிமை எல்லாம் மாறிடுமா? பேக்கை கழுவுங்க.
நல்லா தண்ணி குடிக்கும்.
ஓ, நல்லா தண்ணி குடியுங்கோ. பிள்ளை தெரியும், நல்லா தண்ணி குடிச்சா தான் தடிமை மாறும் என்ன?
சரி, நாங்கள் போவோம். ரைட்.
சரி, காட்டுங்க, பின்ன காட்டுங்க. ஆ சரி, வடியா இருக்கு. ஆ சரி.
கதவு திறங்க, பிள்ளை, கதவு திறங்க. ரைட். அம்மாவுக்கு thank you bye சொல்லல.
பாய்.
ரைட், ஏறுங்கோ.
சரி, இருங்க.
ஸோ இன்றைய நாளுக்குரிய வேலைகள் வந்து இன்றைய நாள் வந்து இப்படி அமைஞ்சிருக்கிறது என்ன?
ஆ.
வித்யா குட்டியை நாங்கள் வழிக்கிட்டு எடுத்துக்கிறோம். மற்ற இன்னும் சில வேலைகள் இருக்கிறது. அதை நாங்கள் இன்றைய நாளுக்குரிய காணொலியில் தொடருவோம் என்ன?
ஓகே. சரி, இப்போ நீங்கள் போட்டு வாங்க, நேரம் வந்துட்டு.
நேரமாக. பாய் பாய்.
பாய் வித்யா குட்டி, பாய் பாய். ஆ.
லைசன்ஸ் எடுக்கல, லைசன்ஸ் எடுக்கல.
எடுக்கல, அப்போ மறந்துட்டா பார்த்தீங்களா?
அதனால் இந்த வீடியோ
ஆ, அப்பா மறந்து போட்டவ என்ன தியா குட்டி? அப்போ இன்னைக்கு எத்தனையாம் தேதி?
8.
முதலாம் தேதி, 7ஆம் மாதம்.
அப்பா டான்ஸ் போனோம்.
ஆ.
அஷ்கா அம்மா குளிக்க போனோம்.
எங்க?
அஷ்கு.
எங்க?
அந்த வீட்டுக்கு போனோம் காணோம்.
ஆ.
போய் வந்து.
கால் எடுங்க, கால் எடுங்க. கால் அதுக்கு வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது. சரி, அப்போ நீங்கள் போட்டு வாங்க என்ன. பாய் பாய் பாய். சரி, ஓகே, பாய். அம்மா இனி தான் சாப்பிடுவோம், பசிக்கு.
ஒரு அப்புறம் வேணும்னா.
சரியா, பாய்.